கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஒன்று யோவான் அஞ்சாவது அதிகாரம் பதினாலு பதினஞ்சு ரெண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் கேட்ட நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். என்ன சொல்றாரு? எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். சரிங்க, அவரோட சித்தம் எதுன்னு எப்படி தெரியும்? அவரோட சித்தம் இருக்கு இல்லைன்னு நமக்கு எதுவுமே தெரியலையே, நிறைய நேரம் நடக்க மாட்டேங்குது எதுன்னொன்னே அவர் சித்தம் இல்லை போல் இருக்கு அப்படிதான் நினைக்கிறோம் நம்ம. ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவர் சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்ன்றது நமக்கு தைரியம் இருக்கு. அப்படி நாம் எதை கேட்டாலும் அவர் செவி கொடுக்கிறார் என்று நம்ம தெரிஞ்சிருந்தோம்னா, அதை நாம் அறிந்திருந்தோமானால் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொள்கிறோம். சரி, அது அவர் கண்டிப்பாக நான் சொன்னால் அவர் கேட்பார், என்னோட சித்தம் நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுப்பாருன்னு நீங்கள் தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட எல்லாத்தையும் நீங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கும். ஏன்னா ஏற்கனவே அதையே கேட்டிருப்போம், நம்ம நிறைய பெற்றுக்கொண்டிருப்போம், அதனால் உங்களுக்கு தெரியும்னு சொல்கிறாரு. இன்னொரு முக்கியமான விஷயம், சித்தம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? இந்த கொஷின் எல்லாருமே கேட்குறோம்ல. சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம், ஆனால் எப்படி சித்தம்னு தெரியும்? அப்போ நான் கேட்டது அவர் சித்தமாக இல்லையான்னு தெரியல, ஒரு வேளை அவர் பதில் கொடுக்கலன்னா அது அவர் சித்தம் இல்லை போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்ல. இங்கே பாருங்க, பிலிப்பியர் ரெண்டு பதிமூணு சொல்லுகிறது, தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அப்போ யார் விருப்பத்தை கொடுக்குறாங்க? டிசையர் யார் கொடுக்குறாங்க அப்படின்னா ஆண்டவர் தான் நமக்கு டிசையரே கொடுக்குறாராம். நீ இதை கேளு, இப்படி ஆசைப்படு, எனக்கு இது மாதிரி ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, இது மாதிரி வாங்கணும் போல இருக்குது, இப்படி ஒரு வீடு கட்டினா நல்லாயிருக்கும், இப்படி ஒரு வாழ்க்கையில் இப்படி ஒரு நல்ல ஒரு அந்தஸ்தில் இருந்தால் நல்லாயிருக்கும், கடன் இல்லாமல் இப்படி ஒரு வண்டி வாங்கினா நல்லாயிருக்கும், இப்படி எல்லாருக்கும் முன்னாடி கர்த்தர் என்னை உயர்த்தி இருக்கிறார்னு நான் சொல்கிறபடி நான் வாழ்ந்து காட்டினா ஒரு முன் மாடலாக ரோல் மாடலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது எல்லாமே தேவனுடைய தயவுள்ள சித்தத்தின்படி தான் இந்த விருப்பம் செய்கை இதெல்லாமே கொடுக்குறாராம். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோணுது, இது இருந்தால் நல்லாயிருக்கும் ஆண்டவரே நீங்கள் கேட்குறீங்கன்னா, அது கேட்குறது நீங்கள் சுயமாக கேட்கல, அவர் கேட்க வைக்கிறார்னு போட்டிருக்கு. அப்படின்னா சித்தம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிச்சா? இப்போ இப்போ வந்து ஆண்டவர் தான் சித்தத்தையே கொடுக்குறாரு. ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறாரு, யோவான் பதினஞ்சு பதினாறுல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை உங்களுக்கு அவர் கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
இப்போ எதுவுமே நாமளாக தானாக எதுவுமே நடக்கலை. நான் தான் உங்களை கூப்பிட்டேன், நான் தான் உங்களை தெரிஞ்சிட்டேன், நான் தான் உங்களுக்கு கனி கொடுக்கறதுக்காக நான் தான் உங்களை ஏற்படுத்தேன். எல்லாமே நான் தான் செய்கிறேன். டிசையர் நான் தான் கொடுக்குறேன், விருப்பத்தை நான் தான் கொடுக்குறேன். நான் என்னோட சித்தத்தின்படி விருப்பத்தின்படி நீங்கள் கேட்குறீங்க அப்படின்ற ஒரு ஞானம், அறிவு, புத்தி உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் என்ன கேட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கேட்டு நிறைய வாங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப நல்லா இருந்துச்சு. பதினாறு இருபத்தி நாலு யோவான், இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள். எவ்வளோ சூப்பராக கேட்குறாருல, கேளுங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி. எது கேட்குறோம்? இது இருந்தால் நல்லாயிருக்கும், இது இருந்தால் நல்லாயிருக்கும், இது வேணும் ஆண்டவர்னு கேட்கும்போது எதுக்கு? நாம் சந்தோஷப்படுறதுக்காக தான் கேட்குறோம். அதை கிடைச்சதுன்னா will be so happy அப்படின்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால் சொல்கிறாரு, உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் சொல்கிறார். நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல வசனம் ஒன்று தெரியும். மார்க் பதினொன்று இருபத்தி நாலு, நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும். இந்த வசனம் தெரியாத ஆளே இருக்க முடியாது. நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது, ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ, தமிழில் வந்து கேட்டுக்கொள்வீர்கள், இங்கிலீஷில் வந்து டிசையர்னு இருக்குது. உங்கள் விருப்பம், உங்கள் உங்களுக்கு இது ஆசை, ஏக்கம், எண்ணம், விருப்பம், அதை அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிங்களோ அப்பொழுது அவைகள் உண்டாகும். ஸோ ப்ரேயர் பண்ணும்போது ஆண்டவர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்குறோம். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு விஷயத்தை கேட்குறோம். கேட்கும்போது கர்த்தர் இதை கொடுத்துட்டார் அப்படின்ற நம்பிக்கையோட, நம்ம ஜெபம் கேட்கப்பட்டது அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு பதில் கிடைக்கும். பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசிகள் இதில் போட்டிருக்கு. ஆனால் இங்கிலீஷ் வேர்ஷனில் பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசி பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. எப்படி சொல்கிறாருன்னா, எதை கேட்டாலும் அவர் கொடுப்பார் அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு இருந்ததுன்னா, நான் கேட்டால் அவர் கொடுக்காம இருக்க மாட்டார். இது கொஞ்சம் ரொம்ப துணிச்சலாக இருக்கிற மாதிரி தெரியலையா, என்னங்க அது எட்ட கேட்டாலும் கொடுப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்கள் அப்பாவை அறிந்திருந்தீர்களானால், பரம தகப்பனை அறிந்திருந்தீர்களானால், அவர் என்ன கேட்டாலும் எனக்கு தருவார், நான் கேட்கறது எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு தானாக வந்துடும். எப்படிங்க வரும்? வேத வார்த்தையை வாசிக்கும் போது வரும். நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார். இது எல்லாவற்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையை இந்த வேத வார்த்தை தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். அதனால் ஒரு நாளைக்கு ஆண்டவரோட சமூகத்தில் வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவரை நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டு உங்களோட விருப்பங்கள் இருந்தால் அந்த விருப்பத்தை கர்த்தருக்கு தெரிவித்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றுவார். எண்ணங்கள் ஏக்கங்களை கொடுக்கிறவர் அவர் தான், விருப்பங்களை நிறைவேற்றுகிறவரும் அவர் தான். அப்படின்னும் போது அது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இப்போ கேட்குறதுக்கு ஒரு ஆசை வருது, கேட்டால் கிடைக்கும்ன்ற நம்பிக்கை வரும்போது உண்மையாகவே நீங்கள் ஜெபிக்க போகும்போது ஒரு சந்தோஷத்தோட ஒரு நம்பிக்கையோடு போவீங்க. கண்டிப்பாக நான் கேட்டால் கர்த்தர் கொடுத்துருவாரு அப்படி நம்பிக்கையோடு போவீங்க. அப்படி நம்பிக்கையோடு போகும்போது உங்களோட ஜெபங்களுக்கு கட்டாயம் பதில் கிடைக்கும்ன்றதுல எந்த சந்தேகமுமே இல்லை. அதனால் தைரியமாக கிருபாசனத்தண்டை போங்க, கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.